அடுத்து வானொலிக்கு வருகிறது விவேக சிந்தாமணியிலிருந்து பாடல் எண் 16. சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து இணைகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 16. தாசியை நம்பக்கூடாது, அதாவது ஒழுக்கமற்ற பெண்களை நம்பக்கூடாது. வெம்புவாள் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்து அழுவாள் பொய்யே, தம்பலம் தின்பாள் பொய்யே, சாகிறேன் என்பாள் பொய்யே, ஆயினும் அம்பினும் கொடிய கண்ணால் ஆயிரம் சிந்தை ஆளை நம்பின பேர்கள் எல்லாம் நாயினும் கடையாவரே. ஒழுக்கமற்ற பெண்களை நம்பக்கூடாது. வெம்புவாள் விழுவாள் பொய்யே, வெம்புவாள் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்து அழுவாள் பொய்யே, தம்பலம் தின்பால் பொய்யே, சாகிறேன் என்பாள் பொய்யே, அம்பினும் கொடிய கண்ணால் ஆயிரம் சிந்தையாளை நம்பின பேர்கள் எல்லாம் நாயினும் கடையாவரே. ஆடவரின் துன்பத்தைக் கண்டு ஒழுக்கமற்ற பெண் ஒருத்தி வருந்தியவளாக மயங்கி கீழே விழுவாள், அது பொய்யே. மேலே விழுந்து அழுவாள், அது பொய்யே. ஆடவரின் எச்சில் தாம்பூலத்தை உண்பாள், அதுவும் பொய்யே. உனக்காக யான் உயிர் விடுவேன் என்றுரைப்பாள், அதுவும் பொய்யே ஆகும். இத்தகைய அம்பை விட கூர்மையான கண்களை உடைய ஆயிரக்கணக்கான எண்ணங்களை உடைய பெண்களை நம்பியவர் எல்லாம் நாயை விட கீழான நிலைமையை அடைவார். எனவே கவனித்து மக்கள் செயல்பட வேண்டும் என்ற கருத்தில்தான் இந்த பாடல் எழுதப்பட்டது. மீண்டும் பாடலை பார்ப்போம். ஒழுக்கமற்ற பெண்களை நம்பக்கூடாது.
வெம்புவாள் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்து அழுவாள் பொய்யே, தம்பலம் தின்பாள் பொய்யே, சாகிறேன் என்பாள் பொய்யே, அம்பினும் கொடிய கண்ணாள் ஆயிரம் சிந்தையாளை நம்பின பேர்கள் எல்லாம் நாயினும் கடையாவாரே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா வழங்கிய விவேக சிந்தாமணியின் 15வது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். தொடர்வது 16வது பாடலும் விளக்கமும்.
தமிழே.